இன்றைக்கி நம்ம Pappus Kitchen பொன்னாங்கண்ணி கீரை வச்சு பருப்பு கூட்டு தான் செய்ய போகிறோம். இந்த கீரை வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை கூட்டு பண்ணுறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை கட் பண்ணி கழுவி எடுத்துட்டு, அடுத்து ஒரு குக்கரில் பாசிப்பருப்பை எடுத்துட்டு அதையும் கழுவி எடுத்துட்டு, கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்துட்டு, இதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வர வர வேக வச்சு எடுத்துட்டு, இந்த பருப்பையும் கீரையும் நல்லா கரண்டியோ அல்லது மத்தோ வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு, இப்போ வெங்காயம் வதங்கின உடனே நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற கீரையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டால் பொன்னாங்கண்ணி பருப்பு கீரை கூட்டு ரெடி.